Hi friends, welcome to Best G K Tamil channel. இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். ஜீரணிக்கப்படாத உணவு கழிவுகளிலிருந்து நீர் உறிஞ்சும் நிகழ்வு கீழ்காணும் எந்த உறுப்பில் நடைபெறுகிறது? ஆப்ஷன்ஸ்: பெருங்குடல், கல்லீரல், இரைப்பை, சிறுகுடல். விடை சிறுகுடல். நமது உடலில் அதிகளவு நீர் உள்ள பகுதி எது? ஆப்ஷன்ஸ்: இதய செல், கொழுப்பு செல், மூளையின் சாம்பல் நிற செல், சிறுநீரக செல். விடை மூளையின் சாம்பல் நிற செல். கீழ்காணும் எந்த உறுப்பில் பித்த நீர் உற்பத்தியாகிறது? ஆப்ஷன்ஸ்: கல்லீரல், மண்ணீரல், கணையம், இரைப்பை. விடை கல்லீரல். இரத்த சிவப்பணுக்கள் எங்கு உருவாக்கப்படுகின்றன? ஆப்ஷன்ஸ்: கல்லீரல், மண்ணீரல், எலும்பு மஜ்ஜை, இதயம். விடை எலும்பு மஜ்ஜை. கீழ்காணும் எந்த நிகழ்வின் மூலம் அதிகளவு ஆக்சிஜனை உள்வாங்கி அதிகளவு கார்பன் டை ஆக்சைடை வெளியிடுகிறோம்? ஆப்ஷன்ஸ்: இருமல், தும்மல், விக்கல், கொட்டாவி விடுதல். விடை கொட்டாவி விடுதல். சாதாரணமாக ஓய்வு நிலையில் உள்ள ஒரு மனிதனின் சராசரி நாடி துடிப்பு ஒரு நிமிடத்தில் டேஷிலிருந்து டேஷ் வரை இருக்கும். ஆப்ஷன்ஸ்: எழுபத்தி இரண்டிலிருந்து எழுபத்தி ஐந்து வரை, எழுபத்தி இரண்டிலிருந்து எழுபத்தி எட்டு வரை, எழுபத்தி இரண்டிலிருந்து எண்பது வரை, எழுபத்தி இரண்டிலிருந்து எழுபத்தி ஆறு வரை. விடை எழுபத்தி இரண்டிலிருந்து எண்பது வரை. முகத்திலேயே மிகப்பெரிய மற்றும் உறுதியான எலும்பு எது? ஆப்ஷன்ஸ்: மேல் தாடை எலும்பு, கீழ்த்தாடை எலும்பு, ஹையாய்டு எலும்பு, மூக்கெலும்பு. விடை கீழ்த்தாடை எலும்பு. மனித உடலில் மிக சிறிய எலும்பு எது? ஆப்ஷன்ஸ்: ஹையாய்டு எலும்பு, அங்கவடி எலும்பு, சுத்தி எலும்பு, பட்டடை எலும்பு.
விடை அங்கவடி எலும்பு. குழந்தை பிறக்கும்போது எத்தனைக்கும் மேற்பட்ட எலும்புகளுடன் பிறக்கின்றன? ஆப்ஷன்ஸ் இருநூற்றி ஐம்பது, முன்னூறு, முன்னூற்றி ஐம்பது, இருநூறு. விடை முன்னூறு. உணவு குழாய் சுமார் எத்தனை மீட்டர் நீளமுடைய தசையிலான நீண்ட குழல் ஆகும்? ஆப்ஷன்ஸ் ஏழு மீட்டர், ஒன்பது மீட்டர், எட்டு மீட்டர், ஆறு மீட்டர். விடை ஒன்பது மீட்டர். செரித்த பொருள்கள் உறிஞ்ச பெற்று இரத்த ஓட்டத்தில் கலக்கும் உறுப்பு எது? ஆப்ஷன்ஸ் பெருங்குடல், கல்லீரல், இரைப்பை, சிறுகுடல். விடை சிறுகுடல். தைராய்டு சுரப்பி நமது உடலில் எங்கு அமைந்துள்ளது? ஆப்ஷன்ஸ் கழுத்து, மார்புக்கூடு, வயிற்றின் அடிப்பகுதி, சிறுநீரகத்தின் மேல். விடை கழுத்து. மனிதனின் ஒவ்வொரு நுரையீரலும் ஏறக்குறைய டேஷ் நுண் காற்றுப்பைகள் உள்ளன. ஆப்ஷன்ஸ் இருநூறு மில்லியன், முன்னூறு மில்லியன், இருநூறு பில்லியன், முன்னூறு பில்லியன். விடை முன்னூறு மில்லியன். வெளிச்சுவாசத்துடன் தொடர்புடைய உடல் உறுப்பு எது? ஆப்ஷன்ஸ் கல்லீரல், இரைப்பை, நுரையீரல், இதயம். விடை நுரையீரல். உணவு சத்துப்பொருள்கள் உடைக்கப்பட்டு மற்றும் வடிகட்டப்பட்டு புரதங்களாக உற்பத்தி செய்யும் உறுப்பு எது? ஆப்ஷன்ஸ் கல்லீரல், இரைப்பை, கணையம், சிறுநீரகம். விடை கல்லீரல். தண்டுவடம் என்பது கீழ்கண்ட எதன் தொடர்ச்சி ஆகும்? ஆப்ஷன்ஸ் முகுளம், முன்மூளை, பின்மூளை, நடுமூளை. விடை முகுளம். ஒரு மனிதன் தன் வாழ்நாளில் எத்தனை தகவல்களை மூளையில் சேமித்து வைக்க முடியும் என்று கூறப்படுகிறது? ஆப்ஷன்ஸ் நூறு மில்லியன், இருநூறு மில்லியன், இருநூத்தி ஐம்பது மில்லியன், ஐம்பது மில்லியன்.
விடை நூறு மில்லியன். நாம் உணவின் மூலமாகவும் பருகும் நீர் மூலமாகவும் ஒரு நாளைக்கு டேஷ் முதல் டேஷ் லிட்டர் வரை நீர் அருந்துகிறோம். ஆப்ஷன்ஸ்: ஒன்று புள்ளி ஐந்திலிருந்து மூணு புள்ளி ஐந்து வரை, ஒன்று புள்ளி ஐந்திலிருந்து மூணு லிட்டர் வரை நீர், ஒன்று புள்ளி ஐந்திலிருந்து நாலு லிட்டர் வரை நீர், ஒன்று புள்ளி ஐந்திலிருந்து நாலு புள்ளி ஐந்து லிட்டர். விடை ஒன்று புள்ளி ஐந்திலிருந்து மூணு புள்ளி ஐந்து லிட்டர். நமது உடலில் மத்திய கட்டுப்பாட்டு மையம் என்று அழைக்கப்படுவது எது? ஆப்ஷன்ஸ்: சிறுநீரகம், இதயம், நுரையீரல், மூளை. விடை மூளை. Thank you for வாட்சிங்.